மக்களே, ஒரு குட் நியூஸ். இந்த பொள்ளாச்சி பண்ணை வீடு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? 200 பெண்கள் பாதிக்கப்பட்டவங்க. 8 பேர் தான் வந்து 8 பெண்கள் மட்டும் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. 48 பேர் சாட்சி கடைசி வரைக்கும் மாறவே இல்லை. 48 பேர் உறுதியா நின்னாங்க தண்டனை கிடைக்கணும்னு. அதுல நிறைய அவங்க இவங்க பெரிய பெரிய ஆட்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. மீதி பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. ஏன்னா பெண்ணுக்கு தானே கற்பும் கவர்ச்சி பொருள்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. அதனால வந்து ஒரு ஆண் வந்து 1000 பேர்ட்ட போனாலும் ஃப்ரெஷ்ஷான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு பெண் வந்து ஒரு தப்பு பண்ணா கூட சொல்லிட்டு ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண முடியாது. அதனால பெண்கள் யாரும் முன் வரல. ஆனா ஒரு கேஸ் ஒரு முடிவு வந்துருச்சு. அவங்க எல்லாருக்கும் காலம் ஃபுல்லா களி தான். அத்தனை பெண்களும் எதுக்கு போனாங்கன்னு நீங்க கேட்கலாம். அத்தனை பெண்களையும் வந்து அன்பான வார்த்தைகள், பொய் சொல்லி எங்க அம்மா உடம்பு சரியில்லை, நீ தான் வருங்கால மருமக, நீ தான் வந்து பாக்கணும், எங்க அம்மா உன்னை ஒரு முறை பாக்கணும்னு சொன்னாங்க, என் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டு எங்க அக்காவுக்கு வளகாப்பு யாருமே இல்ல, அது மாதிரி எங்க அப்பா அடிபட்டு இருக்காரு, ஹாஸ்பிட்டலுக்கு சமைச்சு எடுத்துட்டு போகணும், சமைக்க தெரியாது, இந்த மாதிரி நிறைய பொய்களை சொல்லி 200 பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு தண்டனை கிடைச்சிட்டு காலம் ஃபுல்லா களி திங்க வேண்டியதான். இனிமே ஒரு கற்பும் கவர்ச்சி பொருளும் பெண்களை தான் பாக்குறாங்க. என்னதான் அன்பா சொன்னாலும் உங்க மனசுக்கு சரியில்லை, தனியா போற மாதிரி இருக்கு, 4 வருஷம் லவ் பண்ண பையனா இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகத்தோடய பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட தான் கற்பும் கவர்ச்சியும் இருக்கு. அதனால தனியாலாம் கூப்பிட்டா எங்கேயும் போகாதீங்க, அன்புக்கெல்லாம் அடிமையா இருக்காதீங்க. இந்த காலம் சரியில்லாத காலம்.